நீங்கள் கேட்கவிருப்பது Nilavu-Karumegam கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Nilavu-Karumegam. சற்று படுத்து இளைப்பாறலாம் என்று வாசல் கதவை தாழிடுவதற்காக வந்தாள் சங்கரி அம்மா. ஹாலில் அந்த பெண் இன்னமும் உட்கார்ந்திருந்ததை பார்த்து அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இங்கேயே உட்கார்ந்திருக்கே மாலா? சீதாவுக்காகத்தான் காத்திக்கிட்டு இருக்கேன் என்றது அந்த பெண். சீதா அப்பவே போயிட்டாளே. ஸ்கூலுக்கா? ஆமா. எப்போ? அவ போய் பத்து நிமிஷம் ஆச்சே. எப்படி போனா? இப்படித்தான். நான் இங்கே தானே உட்கார்ந்திருக்கேன், அவ போனதை பார்க்கலையே. என்னது? சங்கரி அம்மாள் படுக்கையறை, குளியலறை, தாழ்வாரம் எல்லாம் பார்த்துவிட்டு வந்தாள். சீதா இல்லை. போயிட்டாமா? என்கிட்ட சொல்லிட்டு தானே போனா. புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு போறதை பார்த்தேனே நான். நான் பார்க்கலையே என்று சிரித்தது அந்த பெண். நீ புஸ்தகத்தில மெய்மறந்து போயிருப்ப. அவ அவசரத்துல உன்னை பார்க்க மறந்து போயிருப்பா. மணி ரெண்டடிக்க போவுதே, நான் வரேன் என்று செருப்பை மாட்டிக்கொண்டு விரைந்தது அந்த பெண். சங்கரி அம்மாளுக்கு உடம்பு கையெல்லாம் படபடத்தது. பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் பெண்ணை இழுத்து கன்னத்தில் நாலு வாங்க வேண்டும் போல பறந்தது. இந்த வயசுக்குள் என்ன கோணல், என்ன அவமரியாதை, என்ன அலட்சியம்! இது முதல் தடவை அல்ல. முந்தா நாளும் போன வெள்ளிக்கிழமையன்றும் நடந்ததுதான். பாதி நாள் அந்த பெண் பள்ளிக்கூடம் போகிற வழியில் சீதாவுக்காக காத்திருந்து
Sample complete. Ready to continue?